ஒருத்தர் மரணம் அடைஞ்சிட்டா அவனோட இறந்த உடலுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இறந்தவனோட உடலை பசுஞ்சாணம் மெழுகி தூய்மைப்படுத்தப்பட்ட இடத்துல தான் கிடத்தணும். இறந்தவனோட உடலை சுற்றி எள்ளையும் தர்பை புல்லையும் தூவி வைக்கணும். துளசி இலைகளையோ சால கிராமத்தையோ அவனோட உடலுக்கு பக்கத்தில் வைக்கணும். இறந்தவனோட உடல் மேலே சிறிதளவாவது தங்கத்தை வைக்கணும். துளசி இலைகளை இறந்தவனுடைய ரெண்டு கைகளிலும் கழுத்திலும் வைக்கணும். இறந்தவனோட உடலை ரெண்டு துணிகளால் போர்த்தணும். குங்குமப்பூ மற்றும் பச்சரிசியை போட்டு வைக்கணும். பூக்களால் அந்த உடலை அலங்கரித்து வீட்டோட பின்வாசல் வழியாக இறந்தவனுடைய மகன் மற்றும் உறவினர்கள் அந்த உடலை தோள்களில் சுமந்து தகனம் செய்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். தகனம் செய்கிற இடத்துல இறந்தவனுடைய தலை வடக்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி கிடத்தணும். இறந்தவனுடைய புத்திரன் கிழக்கு திசை நோக்கி அமரணும். தகனம் செய்யறப்ப தகன இடத்துக்கு பக்கத்தில் இதுக்கு முன்னாடி வேற உடல் எதுவுமே தகனம் செய்யப்படாத இடமா இருக்கணும். சிதையானது சந்தனம், துளசி, பலாச மரமா இருக்கணும். ஒருத்தர் இறந்த இடத்துலயே செய்யப்படுற முதல் பிண்டமானது அந்த வீட்டில் இருக்கிற தேவதைகளை மகிழ்வடைய செய்யுது. வாசல்ல வச்சு செய்யப்படுற ரெண்டாவது பிண்டமானது பயணம் புறப்படுற அந்த ஜீவனை வழி அனுப்புறதுக்காக செய்யப்படுறது. வாசல் பகுதியில் இருக்கிற தேவதைகளை இந்த பிண்டம் மகிழ்வடைய செய்யுது. தகனம் செய்யற வளாகத்துல செய்யப்படுற மூன்றாவது பிண்டமானது கேட்கறாங்கிற தேவதைய மகிழ்வுற செய்யுது. சடலத்தை கிடத்துற இடத்துல செய்யப்படுற பிண்டமானது பூத தேவதையை மகிழ்வுற செய்யுது. இந்த பிண்டத்தை செய்வதன் மூலமா இறந்தவனுடைய ஜீவன் மீது பூத தேவதை சிநேகிதம் கொள்ளுது. இதை செய்யறது மூலமா பிசாசுகளோ ராட்சசர்களோ யட்சர்களோ இறந்தவனுடைய உடலை அக்னி தேவன் ஏற்றுக்கொள்ளும்படி பரிசுத்தமடைய செய்யறாங்க. அடுத்ததா சிதைக்கு பக்கத்துல செய்யப்படுற பிண்டமானது இறந்தவனை பிரேத நிலைக்கு எடுத்துட்டு போகுது. இந்த ஐந்து பிண்டங்களை செய்வதாலேயே இறந்தவனுடைய உடல் அக்னியில எரிப்பதற்கான தகுதியை பெறுது. இது மட்டும் இல்லாம இன்னும் மூன்று வகையான பிண்டங்கள் உண்டு. முதலாவது இறந்தவன் மரணம் அடைகிற வேளையில செய்ய வேண்டிய பிண்டம். அடுத்தது இறந்த இடத்திலிருந்து தகனம் செய்கிற இடத்துக்கு எடுத்துட்டு போகிறப்ப பாதி வழியில செய்யப்பட வேண்டிய பிண்டம். இந்த ரெண்டு பிண்டங்களும் பிரம்மா, விஷ்ணு, யமதூதர்கள் இவங்களோட தொடர்புடையது. மூன்றாவதா தகனம் செய்கிற இடத்துல செய்யப்பட வேண்டிய பிண்டம். இது இறந்தவனோட உடலை எல்லா விதமான அசுத்தங்களிலிருந்தும் விடுவிக்குது.
இந்த மாதிரியான பிண்டங்களை செஞ்சதுக்கு அப்புறமா தான் இறந்தவனுடைய புத்திரனோ அல்லது நெருங்கிய உறவினனோ சடலத்துக்கு தீ வைக்கணும். சடலத்துக்கு தீய வைக்கிறவ நீரில் மூழ்கி தான் நீராடிய நீரை தகனம் செய்கிற இடத்துல தெளித்து அந்த இடத்தை தூய்மை செஞ்சு முறைப்படி கட்டைகளை அடுக்கி வைக்கணும். அதுக்கப்புறமா யம தூதுவர்களுக்கு மலர்களையோ அரிசியையோ அர்ப்பணிச்சு இறந்த இவனை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வாயாக அப்படின்னு சொல்லி இறந்தவனுடைய உடலை யம தூதுவர்களுக்கு அர்ப்பணம் செய்யணும். இறந்தவனுடைய உடலை சிதையில வைக்கிறப்ப சிதையில கொஞ்சம் நெய்யை ஊற்றி யமையா அந்தகையா ஸ்வாஹா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் உடலை சிதையில வைக்கணும். இதுக்கப்புறமா மிருத்யு தேவன், பிரம்மதேவன், அக்னி தேவன்னு ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக அர்ப்பணிக்கிறதுக்காக சடலத்தோட வாயில நெய்யை ஊற்றணும். அதுக்கப்புறமா தான் கிழக்கு திசையிலிருந்து சிதைக்கு தீ மூட்டணும். இதுக்கப்புறமா இறந்தவனை நினச்சி அக்னி தேவன் கிட்ட, அக்னி தேவனே, இவன் இப்போ உனக்கு பிறந்தவனாகிட்டான், தயை கூர்ந்து இவனை சொர்க்கத்துக்கு எடுத்து செல்வாயாக அப்படின்னு வேண்டிக்கணும். சிதைக்கு தீயிடுற புத்திரன் அந்த இடத்திலேயே வாய் விட்டு அழணும். அது மூலமா இதை பார்த்துட்டு இருக்கிற இறந்தவனுடைய ஜீவன் மன ஆறுதல் அடையும். சிதைக்கு தீ வச்சவன் தான் உடுத்தி இருக்கிற ஆடைகளோடு தலை முழுகி இறந்தவனை நினைச்சு எள்ளும் தண்ணியும் இறைக்கணும். தகனத்துக்கு வந்த உறவினர்கள் இறந்தவனுடைய வீடு வரைக்கும் மறுபடியும் வந்து அவனுடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லணும். அதுக்கப்புறமா தகனம் செஞ்ச இடத்துல கொஞ்சம் பாலை தெளிக்கணும். இந்த நேரத்தில் புத்திரன் அழக்கூடாது. அப்படி அழுதானா இறந்தவனுடைய ஜீவனை அந்த பாலை உண்ணும்படி வற்புறுத்துவது மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் பாலையும் தண்ணியும் கலந்து வீட்டுடைய புழக்கடை கூரையில தெளிக்கணும். இந்த நேரத்துல இறந்தவனோட ஜீவன் தான் உலகத்துல வாழும் காலத்துல செஞ்சதையெல்லாம் நினைச்சு மறுபடியும் ஒரு உடல் தனக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கும். அந்த ஜீவன் தகனம் செய்யப்பட்ட இடத்தையும் தான் கிடத்தப்பட்டிருந்த வீட்டுடைய புழக்கடையையும் பார்த்து ஏக்கப்படும். அடுத்ததா தகனத்துக்கு அப்புறமா பத்து நாட்கள் எந்த இடையூறும் இல்லாம இறந்தவனை குறித்து அவனுடைய புத்திரன் பிண்டமிட்டு கை நிறைய தண்ணீர் இறைக்கணும். பிண்டத்துல வேக வச்ச அரிசி, காய்கறிகள், பழங்கள்னு எல்லாமே இடம் பெறணும். இறந்தவனுக்கு புத்திரன் இல்லைன்னா அவனுடைய மனைவி இந்த பிண்டத்தை செய்யலாம். மனைவியும் இல்லாத நிலைமையில அவனோட சீடனோ சகோதரனோ செய்யலாம். தகனம் செஞ்ச இடத்துலையோ இல்லை ஏதாச்சும் ஒரு புண்ணிய தலத்திலேயோ இந்த பிண்டத்தை செய்யலாம். பத்து நாட்கள் தொடர்ந்து செய்யப்படுற ஒவ்வொரு பிண்டத்துடைய ஒரு பகுதியானது இறந்தவனோட ஜீவன் பிண்ட சரீரம் எடுக்கிறதுக்காக கொடுக்கப்படும். இன்னொரு பகுதியானது யம தூதர்களுக்கு கொடுக்கப்படும். இந்த பிண்டங்களை கொடுக்கறப்ப இறந்தவனை நினைச்சு கொடுத்தாலே போதும். வேற எந்த மந்திரங்களோ இல்லை சடங்குகளோ தேவையில்லை. இதுதான் உயிரை விட்ட உடலை தகனம் செய்யற முறை.
இத்தோடு இந்த பதிவை நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். நம்மோட அடுத்த பதிவில் யமலோக பயணத்தப்ப ஒரு பாவ ஜீவன் என்னென்ன துன்பங்களை எல்லாம் அடையும் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்கலாம்.